ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு சின்ன வீடியோ என் பர்த்டேக்கு எடுத்தது. வெளியே ஆசியன் ரெஸ்டாரண்ட், ஜப்பான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு சாப்பிட போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிக்கெட் அடிக்க போகிறோம். டிக்கெட் அடிச்சு எடுத்துட்டு ட்ரம்மில் zurich இல் இருக்கிற ஒர்லிகோனில் போயிட்டு சாப்பிட போகிறோம். இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட், ரைஸ் அப் ரெஸ்டாரண்ட் பேர் இதோட. இது உருளிகோனில் இருக்குது. இது ஸ்ரீலங்கா சாப்பாடு மாதிரி இங்கே எடுக்கலாம். இது மெனு போட்டிருக்குது. அங்கே நாங்கள் தேவையானதை பார்த்து ஆர்டர் பண்ணலாம். முன்னுக்கு வச்சிருப்பாங்க, அதிலே நாங்கள் என்ன கறி என்ன வேணும்னு சொல்லிட்டு எடுக்கலாம். இதில் பாருங்க, சிக்கன் பால்ஸ், அங்கால சிக்கன் டவல், பீன்ஸ், ப்ரௌன் எல்லாமே இருக்குது. ப்ரக்கோலி இருக்குது, ஒயிட் ரைஸும் இருக்குது, ரெட் ரைஸும் இருக்குது. அதோட எங்களுக்கு ஏற்ற மாதிரி கொட் கறி, மற்ற ஸ்வீட் கறி, சோஸ் அங்கால இருக்குது. ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு சாப்பாடு இங்கே இருக்கும். இப்போ என்னோட வீட்டுக்காரர் தனக்கு ஆர்டர் பண்ணுறார், அடுத்தது நான் ஆர்டர் பண்ணணும். இப்போ ரெஸ்டாரண்ட் பார்க்க நல்லா அழகாக இருக்குது. வெளியில எல்லாம் உள்ளுக்கெல்லாம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ எனக்கு ஆர்டர் பண்ண போகிறேன். நான் ஆர்டர் பண்ணி எடுத்தாச்சு. White rice, beans, chicken, sweet கறியும் எடுத்திருக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பாருங்க. ரெஸ்டாரண்ட் உள்பக்கம் நல்லா அழகாக இருக்குது பார்க்க. நாங்கள் போன டைம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதால் க்ரௌட் குறைவாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ஏற்கனவே சாப்பிட்டேன், டேஸ்ட் சூப்பராக தான் இருந்துச்சு. உருளைக்கிழங்கு பக்கத்தில் இருந்தால் யாராவது ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல சாப்பாடு, ஸ்ரீலங்காவில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. நான் கொஞ்சம் ஸ்வீட் கறி விட்டபடியாக டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. என் வீட்டுக்காரர் ஹொட் கறி விட்டு சாப்பிட்டார், அதுவுமே நல்லாவே இருந்துச்சு. இன்றைக்கு மிகவும் சந்தோஷமான நாள். என்னோட ஃபர்ஸ்ட் பேபி வந்ததுக்கப்புறம் வந்த முதலாவது birday. அவள் நல்லா தூங்குறா, அதனால் நாங்கள் அதெல்லாம் ஃப்ரீயாக இருந்து சாப்பிடுறோம். அவாவையும் பார்த்து பார்த்து தான் இருந்த மலும்பி அழுக்கிறாவோ தெரியலண்டு. இன்றைக்கு நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போ சாப்பிட்டு நாங்கள் வலிக்கிட்டோம். என் பொண்ணு நல்லா தூங்கி இப்போ தான் கொஞ்சம் எழும்புறா. இப்படியே பார்க்குக்கு போகிறோம். பார்க்க போயிட்டு நல்ல வெதராக இருந்துச்சு இன்றைக்கு, கொஞ்சம் வெயிலாகவே இருந்துச்சு. அதனால் இருந்துட்டு போகலாமன்ட்டு வந்திருக்கிறோம். ஓகே, இந்த ஒரு குட்டி பார்க் தான் இது. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இல்லை முன்னுக்கு இருக்கிறதெல்லாம் ஆப்பிள் மரம். அதில் பாருங்க கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறாங்க தூரம் தூரமாக. அப்படியோ ஒரு சில ஃபோட்டோஸும் எடுத்துட்டு போவோம்ண்டு ஃபோட்டோஸும் எடுத்தாச்சு. மிகவும் ஒரு சந்தோஷமான நாள் இன்றைக்கு. பாருங்க தூரத்துல எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. குட்டீஸ் எல்லாம் விளையாடுறாங்க. பார்க்க நல்லா ஆசையாக இருந்துச்சு. இது zurich ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட் ஒன்று போகுது. இன்றைக்கு வானமும் பார்க்க நல்லா அழகாக இருந்தது. அப்படியே பார்த்து ரசிச்சு.